இன்று ஆடி பதினெட்டாம் பெருக்கின் சிறப்பு பற்றி கூறவும்.
ஆடி பதினெட்டாம் பேரு அப்படின்னு பொதுவா வழக்கத்துல இருக்கு, ரொம்ப பிரசித்தம் இது. எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து குடும்பத்தோட சேர்ந்து போய் நதி தீரங்கள்ல போய் உட்காண்டு, பொது இடங்கள்ல போய் உட்காண்டு சந்தோஷமா கலந்த சாதம் சித்ரான்னங்கள்லாம் செஞ்சு எடுத்துட்டு போய் அங்க போய் உட்காந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி ஒரு பிரசித்தம் இருக்கு. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நதியை பூஜை பண்ணணும். நதி தீர்த்தத்தை, காவேரி போன்ற நதிகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே தெய்வத்தன்மை கொண்டது. அது எல்லாத்துக்கும் ஒரு கௌரவம் கொடுக்கணும். வருஷத்துல இந்த வருஷ காலத்துல மழை பொழிந்து புது தீர்த்தங்கள்லாம் வரும். அதற்கு ஒரு கௌரவம் கொடுக்கும் வீதமாக அங்க போய் இருந்து அந்த நதியை பூஜை பண்ணி உணவெல்லாம் வீட்டிலிருந்தே செய்து எடுத்துட்டு போய் அங்க அந்த காவேரி தாய்க்கு பூஜைகள் செய்து அங்க இருக்கக்கூடிய ஏழை ஏழைகளுக்கெல்லாம் உணவெல்லாம் கொடுத்து அன்னதானம் பண்ணி தாங்களும் சந்தோஷமாக பிரசாதத்தை எடுத்துக்கிறது இப்படிங்கிறது வழக்கில் இருந்துருக்கு. ரொம்ப சாம்பிரதாயிகமான ஒரு விஷயம் இது. இதை பண்றதுனால நம்மளுக்கு குடும்பத்துல ஒரு ஒற்றுமை ஏற்படுறது அப்படிங்கிறது இதனுடைய விசேஷம். ராமராம்.